ஆண்டவர் எப்படி இருக்கிறார்? கிருபையினாலே இரக்கத்தினாலே உனக்கு முடிச்சுட்டு இருக்கிறான். அப்போ கிருபை இரக்கமும் நமக்கு கொடுக்கப்பட்டது ஒன்றதாக இருக்குது. எப்பொழுது கொடுக்கிறார் என்று சொன்னால், தேவன பிள்ளைகளை, ஒருவனுடைய ஆத்துமா தேவனை ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிற ஆத்துமாவை இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஸ்தோத்திரிப்பது இல்லை, துதிப்பது இல்லை, தேவனை மயம்படுத்துவது இல்லை. இப்படி இல்லாத போது எப்படி அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வரும்? கடவுளுக்கு உகந்ததை நீங்கள் செய்யும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் தேவனுக்கு எது உகந்தது, தேவன் எதை விரும்புகிறார், தேவன் எதை தேடுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கவனிங்க, கர்த்தருடைய ஜனமே, இன்னைக்கு பாருங்க, தேவ சமூகத்தை நாடும்போது நம்முடைய வாழ்க்கையில் நான் ஏன் ஸ்தோத்திரிப்பதில்லை, நான் ஏன் கர்த்தரை துதிப்பதில்லை, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள்.